அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel. இறைவன் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கைரேகையை பற்றி என்ன விஷயத்தை சொல்லித்தரான் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் கைரேகை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. இறைவனுடைய படைப்பு எப்படின்னா, இரட்டை குழந்தைகளாக பிறந்தாலும் கூட அந்த இரண்டு குழந்தைகளுக்குமே வெவ்வேறு கைரேகையை தான் கொடுக்குறான். ஆனால் தன்னுடைய திருமறையில் இந்த கைரேகையை பற்றி சொல்லும் பொழுது மறுமை நாள் மீது சத்தியம் செஞ்சுட்டு அவன் மரணித்த பின்னாடி அந்த மக்கி போன எலும்புகளை வைத்து நாம் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்று அவன் நினச்சிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்ட பின்னாடி அதற்கு அடுத்த வார்த்தைகளில் அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு அந்த கைரேகை எப்படி இருந்துச்சோ அதே போல் அந்த உயிரை கொடுக்கக்கூடிய நேரத்திலும் அந்த கைரேகையை கொடுத்து நாம் எழுப்புவோம் அப்படின்னு சொல்லி இறைவன் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லித்தரான். இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விஷயங்களை நாம் அதிகம் தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.